பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆத்தாள் எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலே, மாதுளம் பூநிறத்தாலே, புவி அடங்கும் காத்தாலே, அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் செய்தாலே, அம்மா முக்கணியே தொழுவார்க்கொரு தீங்குமில்லையே. அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். நமது சிரம்பான் தெமியாங் ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வரக்கூடிய பதினாறாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு இவ்வருடம் நடைபெறுகிறது. இந்த கும்பாபிஷேகம் பதினாறாம் தேதி ஒன்பதாவது மாதம் நடைபெற இருக்கிறது. காலையில் பத்து ஐந்திலிருந்து பதினொன்று ஐந்துக்குள் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வந்து நடக்கக்கூடிய சகல கிரியைகளிலும் பூஜைகளிலும் கலந்து கொண்டு, அன்னதானத்தில் கலந்து கொண்டு, மகா கும்பாபிஷேகத்தின் தீர்த்தமும் பெற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும். அம்ம அம்மனின் பேரருளை பெற்றுக்கொள்ளும்படி பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆலயம் பழைய வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் அம்பாளின் நாகேஸ்வரி அம்பாளின் சக்தி மிக வாய்ந்தது. இந்த கும்பாபிஷேகத்தில் அனைவரும் சிறுவர்கள், பெரியோர்கள், ஓதுவாமூர்த்திகள், அனைத்து பக்தர்களும் வந்து திரளாக கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கும்பாபிஷேகத்தின் மகிமையும் இந்த கும்பாபிஷேகத்தின் சக்தியும் அனைவரும் பெற வேண்டும் என்று நிர்வாகம் சார்பிலும் தலைவர் திரு பரமசிவம் ஐயா அவர்களின் சார்பிலும் நமது திமியாங் வட்டார மக்கள் சார்பிலும் அனைவரும் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.